தக்காளி ஆரம்பம் முதல் அறுவடை வரை நமக்கு எழுபத்தி நாலு புள்ளி இரநூத்தம்பது கிராமு நுண்ணூட்டச்சத்துக்களும் பேரூட்டச்சத்துக்களும் இருந்தால் போதுமானது. தக்காளி தொழு உரம் வந்து பார்த்தீங்கன்னா நாலு டிராக்டர் ஒரு ஏக்கருக்கு வந்து ஃபஸ்ட்டு ஓட்டிடணும். ஓட்டிட்டு பெட்டு போட்டுட்டு அந்த பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது கிலோ டிஏபியை கலந்து அந்த பெட்டில் போட்டுடணும். அது மட்டும் போதுமானது. மல்ச்சிங் பேப்பர் போட்டுருங்க. இந்த சொட்டு நீர் உரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த அட்டவணை சொல்கிறேன், அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். தக்காளி நடவு நட்ட அஞ்சாவது நாளில் மைக்ரோ ரைஸை நூறு கிராம் இரநூறு தண்ணியில் விட்டுறணும். வேர் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அடுத்து பதினஞ்சாவது நாளில் நைன்டி நாள் ஒரு நாலு கிலோ ஜிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது கிராமு விட்டுறணும். அடுத்து இருபத்தி அஞ்சாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ விட்டுறணும். முப்பத்தி அஞ்சாவது நாள் இருபத்தெட்டு இருபத்தெட்டு வந்து ஒரு நாலு கிலோ கொடுத்துடணும். அது கூட வந்து போரான் ஒரு கிலோ கொடுத்துருங்க. நாற்பத்தி அஞ்சாவது நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன்னு பிஎன்னு சேர்த்து வந்து நாலு நாலு கிலோ கொடுத்துருங்க, எட்டு கிலோ வந்துடும். ஐம்பத்தி அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஐம்பது ஒரு நாலு கிலோவும் அது கூட வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் எட்டா வந்து ஒரு கிலோவும் சேர்த்து அது கூட கொடுத்துடணும். அறுபத்தி அஞ்சாவது நாள் எம்கேபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ கொடுத்துடணும். எழுபத்தி அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா சிஎன் ஒரு நாலு கிலோ, பிஎன் ஒரு நாலு கிலோ கொடுத்துடணும். எண்பத்தி அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா எம்கேபி திரும்ப வந்து ஒரு அஞ்சு கிலோ கொடுத்துடணும். தொண்ணூற்றி அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு எம்கேபி ஒரு அஞ்சு கிலோ கொடுத்துக்கணும். நூற்றி அஞ்சாவது நாள் நமக்கு பதிமூணு ஜீரோ அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா சாரி பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோ கொடுத்துக்கணும். அவ்வளோதான். இந்த நூற்றி ரெண்டு நாளில் வந்து நம்ம நூற்றி அஞ்சு நாளில் இந்த ஷெடியூல் வந்து கரெக்டாக பண்ணோம்னா வீரியமான காய், அப்புறம் செடி, நல்ல மகசூல், நல்ல ஈல்டு நம்ம எடுக்கலாம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். நான் ப்ராக்டிக்கலாக பண்ணதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்.